அத்தை, அத்தை,
யார் நீங்க? உங்களுக்கு யார் வேணும்? வீடு மாதிரி ஏதாவது இங்கே வந்துட்டீங்களா?
என்ன அனு இப்படி எல்லாம் பேசுற? எப்படி இருக்க அனு?
எப்படி இருக்கனா? நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? ஏதோ என் மேல ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசிட்டு இருக்க. இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க நீ?
ப்ளீஸ் அனு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அத்தை இருந்தாங்கன்னா கூப்பிடு. நான் அத்தை கிட்ட பேசுறதுக்காக தான் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அத்தையா? யார் உனக்கு அத்தை? இந்த வீடே வேணாம், யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லி தானே அருண் மாமாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனேன். இப்போ யாரை கேட்டு இங்கே வந்து நிற்கிற?
ப்ளீஸ் அனு, எல்லாம் என்னாலே நடந்துச்சு. எல்லாம் அவரோட பிடிவாதத்தினால தான் நடந்துச்சு. அதுக்காக தேவையில்லாம ஏன் நீ என்ன கோவப்படுற?
இங்கே பாரு, தயவு செஞ்சு இங்கேருந்து போ. உன்னை மட்டும் அத்தை பார்த்தாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. நீ தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு.
ஐயோ, அத்தைக்கு உடம்பு சரியில்லையா? என்னாச்சு அனு? அத்தைக்கு என்னாச்சு? இப்போ எப்படி இருக்காங்க?
நல்லா தான் இருக்காங்க. உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி வர அவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தா தான் என்ன ஆகும்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. தயவு செஞ்சு இங்கேருந்து போ. நீ இல்லாமல் இந்த வீடு நல்லா தான் இருக்கு. என்னவோ பெரிய இது மாதிரி இந்த வீட்டில் இருந்த, இப்போ இந்த வீட்டை விட்டு போயாச்சு. இப்போ எதுக்கு திருப்பி வந்திருக்கியா?
ப்ளீஸ் அனு, என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நான் அத்தையை பார்த்து கொஞ்சம் பேசணுன்ட்டு தான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு இதுல தடங்களா மட்டும் நீ நின்றாத. எதா இருந்தாலும் அத்தை ஒரு முடிவு சொல்லட்டும்.
என்னது, அத்தை முடிவு சொல்லட்டுமா? அப்படி என்ன முடிவு அத்தை கிட்ட இருந்து நீ எதிர்பார்க்குற?
நான் அதை அத்தை கிட்ட தான் பேசணும் அனு. ப்ளீஸ் அனு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அத்தை கூப்பிடுறியா?
இங்க பாரு, உனக்கும் இந்த வீடுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. திருப்பியும் நீங்க வந்து நிற்கிறது பெரிய முட்டாள்தனம். இங்கேருந்து போயிடு. நீ இங்கே வந்தது அருண் மாமாக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கோவப்படுவார். தயவு செஞ்சு போ.
இல்ல, அவரோட நிலைமையே வேற. வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதனாலதான் நான் அத்தை கிட்ட வந்து பேசலான்ட்டு வந்திருக்கேன்.
கஷ்டப்படுறாரா? ஏன், எதுக்கு கஷ்டப்படுறாரு? இந்த வீட்டில் இருக்க வர தானே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இந்த வீட்டை விட்டு போயாச்சு, தனி வாழ்க்கைன்ட்டு நல்லா தானே இருக்கீங்க. அப்புறம் என்ன கஷ்டப்படுறீங்க? ஆனால் ஒன்று, என்னால் தான் இந்த வீட்டை விட்டு போக முடியலை. நீ என்ன நினைக்கிறியோ அதை நல்லா தான் சாதிக்கிற.
அனு ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. அத்தை கூப்பிடு. நான் அத்தை கிட்ட கொஞ்சம் பேசணும். ப்ளீஸ் அனு, புரிஞ்சுக்கோ அனு. நாங்க இருக்க நிலைமையில அத்தையோட உதவி கண்டிப்பா அவருக்கு வேணும்.
அதே அத்தையை தானே நீ யாரு நான் யாருங்கிற மாதிரி பேசிட்டு போனீங்க. இப்போ என்ன திடீர்னு அத்தை மேலே அவ்வளோ பாசம்? ஆனால் ஒன்று, இந்த மனுஷங்க எப்போதும் பச்சோந்தி மாதிரி தான். எப்போதான் நிறம் மாறுவீங்க குணம் மாறுவீங்கன்ட்டு தெரியவே மாட்டேங்குதே.
அனு, அதை பேச உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நான் அத்தை கிட்ட தான் பேச வந்தேன். நீ தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட பேசாத.
ஓஹோ, உன்னோட ஈகோவை ஏதாவது இது பண்ணா ரொம்ப பேசுவியோ என்ன? உண்மைதானே சொல்கிறேனா?
என்ன உண்மை சொல்ற? நான் ஒன்னும் உன்ன மாதிரி கவினை கூட்டிட்டு போன ஆள் கிடையாது. அருண் என்ன கூப்பிட்டாரு, நான் பின்னாடி போனேன், அவ்வளோதான். உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசாத. ஃபர்ஸ்ட் விடாத.
யார் யாரை கூட்டிகிட்டு போனா என்ன? வீட்டை விட்டு போயிட்டீல, அவ்வளோதான் மேட்டர். நான் என்ன உன்ன மாதிரி வீட்டை விட்டு போய் கவினும் அவங்க அம்மாவும் எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்படி ஒன்றும் இல்லைல்ல, அவங்க எல்லாரும் பேசிட்டு தானே இருந்தாங்க. ஆனால் நீ என்ன பண்ண? வீட்டை விட்டு போனதும் காணாம அருண் மாமாவை இந்த குடும்பத்தையும் விட்டு பிரிச்சிட்டீல.
வாயை மூடானு, உனக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
உண்மை சில நேரம் கசக்க தான் செய்யும், இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் வேணும்.
நான் ஒன்று அருணை நான் கூட்டிட்டு போகல உன்ன மாதிரி. இந்த வீட்டை எப்படியாச்சும் பிரிக்கணும், இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்ட்டு. கொஞ்சமாவது ஒழுங்கா பேசணும். அத்தை
தயவு செஞ்சு இங்கேருந்து வெளியே போறியா இல்லையா? அத்தைக்கிட்ட பேசுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
அத்தை கிட்ட பேசுறதுக்கு நீ என்ன அலோவ் பண்றது? அத்தை என் கூட பேச ஆசைப்பட்டா அவங்களே பேசுவாங்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு. நானும் பொறுமையா போய்கிட்டே இருக்க. என்ன உன் வாய்க்கு வந்ததெல்லாம் ரொம்ப பேசிட்டு இருக்க? என்ன அனு உங்க சத்தம்? நீயா
அத்தை
அனு?
அத்தை எல்லாம் ட்ராமா தான், எதையும் நம்பிராதீங்க. அவ பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்டு அந்த காது வழியா வெளியே விட்டுருங்க. நம்மளை ஏமாத்தி திருப்பியும் இந்த வீட்டுக்குள்ள வரணும்ட்டு நினைக்கிறான்னு நினைக்கிறேன்.
என்ன அனு சொல்ற? பூமாரி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவ அருண்னால தான் வீட்டை விட்டு வெளியே போனான்.
அத்தை இன்னுமே நம்பிட்டே இருக்காதீங்க அத்தை.
என்ன அனு சொல்லிட்டு இருக்க?
பூமாரி அப்படி கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இவ்வளோ நாளா உங்களை எங்கேயாச்சும் சந்திச்சு அவ ஒரு வார்த்தை பேசியிருப்பாளா? அப்புறம் எப்படி அத்தை அவ நல்லவளா இருக்க முடியும்?
அவளோட சூழ்நிலை எப்படியோ அதனால அவ இருந்திருப்பா. அருணுக்கு கட்டுப்பட்டு கூட இருந்திருக்கலாம்ல.
நீங்க தான் அத்தை அவ நல்லவ அப்படி இப்படின்னு சொல்லி அவளை நம்பிட்டு இருக்கீங்க. ரொம்ப மோசம் அத்தை.
அனு, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அவகிட்ட நான் பேசிக்கிறேன். அவ வீடு தேடி வந்திருக்கானா அவளுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு தான் அர்த்தம். அது என்னன்னு கூட கேட்காம நம்ம அவகிட்ட எடுத்தெறிஞ்சு பேசுறது ரொம்ப தப்புமா.
அட போங்க அத்தை, இப்படிதான் அவ பேசுவா. நாளை பின்ன காசு வேணும் அது இது அப்படின்ட்டு சொல்லுவா. அதுக்கப்புறம் நீங்கள் கவின் காசை எடுத்து கொடுப்பீங்க. இதானே நடக்க போகுது. இதான் தெரிஞ்ச விஷயம் தானே எனக்கு.
இங்க பாரு அனு, கவின் காசுல இருந்து 10 பைசா கூட நான் எடுத்து அவகிட்ட கொடுக்க மாட்டேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. அவ எதுக்கு வந்தான்னு தெரியல, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அதுக்குள்ள நீ ஏன் தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க?
இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்லிட்டேன், கவின் காசுலேருந்து 10 பைசா கூட நான் தரமாட்டேன்.
சரி அனு, நீ தரவே வேணாம், அமைதியா இரு கொஞ்ச நேரம். அத்தை, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. நானும் அவர் பேச்ச கேட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்க கூடாது அத்தை. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. நான் உங்க கூட தான் இல்லைனாலுமே நான் நிறைய தடவை அவர்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த வீடு மாதிரி வரல, அந்த வீட்டில் போய் இருக்கணும்னு தான் ஆசை இருக்குன்ட்டு. ஆனா அவர் என் பேச்சை காது கொடுத்து கூட கேட்டதில்லை. அதனால தான் அத்தை நான் உங்ககிட்டே பேசாம இருந்தேன். என்னை தப்பா மட்டும் நினைச்சிடாதீங்க அத்தை. ஐயோ பூமாரி, இப்ப எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எவ்வளோ நாள் நீ என் கூட இந்த வீட்டில் இருந்திருக்க. இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு. அப்பெல்லாம் நீ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு துணையா நின்றுருக்க. இன்னைக்கு நீ இப்படி அழுதுட்டு நிக்கிறதுக்கு என்ன காரணம்? இல்ல அத்தை, இப்ப அருண் ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்காரு. அவருக்கு என்ன பண்ணணுங்கிறதே தெரியல. அவருக்கு உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனா அவர் உங்களை எல்லாம் பார்க்க வந்தா நீங்க ஏதாவது பேசிடுவீங்களோன்னு அவருக்குள்ள பயம் இருக்கிறதுனால வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னோட நகை எல்லாமே போயிடுச்சு அத்தை.
இப்ப நாங்க வீடு கூட ஏதாவது விற்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு கஷ்டம் ஆயிடுச்சு. அவரோட பிசினஸ்ல என்ன லாஸ் என்ன ஏதுன்ட்டு ஒண்ணுமே புரியல அத்தை. ரொம்ப கஷ்டத்துல இப்ப இருக்கு அத்தை. நீங்க கொஞ்சம் தயவு பண்ணி அவரை ஏத்துக்கோங்க அத்தை. நீங்க வந்து பேசுனீங்கன்னா அவர் கண்டிப்பா அந்த வீட்டுக்கே வந்துருவாரு. நம்ம பழையபடி எல்லாருமே ஒண்ணா இருக்கலாம் அத்தை.
அடேங்கப்பா, கண்ணீர் எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியலையே, சட்டு சட்டுன்னு வருது.
ப்ளீஸ் அனு, இதுல தலையிடாத. இது அத்தைக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை. நீ தேவையில்லாம இதுல தலையிடாத.
அதை எப்படி நான் தலையிடாம இருக்க முடியும்? நீ இஷ்டத்துக்கு இந்த வீட்டை விட்டு போவியா, அப்புறம் இந்த வீட்டில் வந்து ஒண்டிக்கலான்ங்குவியா? நான் எதுக்குமே வாய் பேசக்கூடாதோ? நல்ல கதையா இருக்க.
அனு அமைதியா இரு ப்ளீஸ் அத்தை. என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. அவர் தனியா போகலாம், நம்ம லைஃப்ல நல்லபடியா வரலான்ட்டு நினைச்சுதான் போனாரு. ஆனா அவருக்கு அது இவ்வளோ பெரிய சர்க்கிளா இருக்கும்ட்டு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல அத்தை. அவரோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதான் நானும் உங்ககிட்ட பேசாம இருந்துட்டேன். இப்ப அவர் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கையிலையும் அவர் பேச்ச கேட்கணும்னு எனக்கு தோணல. உங்ககிட்ட வந்து பேசினா கண்டிப்பா நீங்க இறங்கி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க வந்து பேசுங்க அத்தை அவர்கிட்ட. அவர் கண்டிப்பா உங்க நிலைமையும் புரிஞ்சிருப்பாரு. அவர் இந்த வீட்டுக்கும் வருவார் அத்தை. ஆபீஸ்ல என்ன பிரச்சனை பூமாரி? எதனால பிரச்சனை? எதுவுமே எனக்கு ஒண்ணுமே தெரியாது அத்தை. அவர் தான் பிரச்சனைன்னு சொன்னாரு. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்ட்டு நான் எதுவும் கேட்டாலும் அவர்கிட்ட பதிலும் இல்லை. ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு அத்தை. அவரை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ் அத்தை, என் கூட தயவு பண்ணி வாங்க அத்தை.
அதெல்லாம் அத்தை வரமாட்டாங்க. அப்புறம் மாமாக்கு தெரிஞ்சா ரொம்ப பிரச்சனை ஆயிடும். நீ முதல்ல கிளம்புங்க இருந்து.
ப்ளீஸ் அத்தை, யார் பேச்சையும் இந்த விஷயத்துல கேட்காதீங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதையே செய்யுங்க அத்தை. அனு, வீட்டை பாத்துக்கோ, நான் பூமாரி கூட கிளம்புறேன்.
என்ன அத்தை சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் போகக்கூடாது. அவ தான் ட்ராமா ஆடிட்டு இருக்கானா, நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க.
என்ன அனு சொல்லிட்டு இருக்க? அவ அழுது பேசிட்டு இருக்கா, அதை போய் டிராமான்ட்டு இருக்க. யாருக்காச்சும் டிராமால கண்ணுல கண்ணீர் வருமா?
அவ ஏதாவது கிளிசரின் போட்டுட்டு வந்திருப்பா அத்தை. நீங்க வேற, இந்த காலத்துல என்னெல்லாம் பண்றாங்க, இதை கூடவா பண்ண மாட்டாங்க?
இந்த நேரத்துல என்னெல்லாம் பண்றவங்களும் இருக்கதான் செய்றாங்க. ஆனா பூமாரி அப்படி கிடையாது. அவ உண்மைதான் சொல்றாங்கிறது அவ மனசுல இருந்து பேசையில எனக்கு புரியுது. நீ கொஞ்சம் அமைதியா இரு. இந்த விஷயத்துல நீ எதுக்கு தலையிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு. புரியுதா இல்லையா?
ஆமாத்த, நல்லா தெரியும் எனக்கு நீங்க எப்படி தான் வருவீங்கன்ட்டு. உங்களுக்கு எப்பவுமே பூமாரி தான் முக்கியம், வேற யாரும் முக்கியம் கிடையாது இந்த வீட்டில்.
இங்க பாரு அனு, யாராச்சும் கஷ்டத்துல இருந்தாங்கன்னா நம்ம உதவி தான் செய்யணும். தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லு? யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா அத்தை வெளியே போயிருக்காங்கன்னு மட்டும் சொல்லு. பூமாரி கூட போயிருக்காங்கன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வையி, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமாம், உங்கள் உருட்டல் மட்டல்லாம் என்கிட்ட தானே காட்டுவீங்க. உங்களுக்கு நான் தானே இழிச்ச வாயி. என்னத்தையும் பண்ணுங்க, நான் எதுக்கு வாயை திறக்க போகிறேன்? நான் அமைதியாக தான் நிற்க போகிறேன். என்னதான் நடக்குதுன்ட்டு வேடிக்கை பார்க்கனே.
இப்ப சொன்னீல, அதை கரெக்டா பார்த்து இருந்துக்கோ. தேவையில்லாம யாராச்சும் வந்தாங்க அத்தை பூமாரி கூட போயிருக்கான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான்.
எப்பா, நான் எதுவுமே யாருக்கிட்டையும் சொல்லலப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா. பூமாரி வந்தில, உன் வேலை முடிஞ்சுதா? கூட்டிட்டு கிளம்பு. இதுக்கு தானே இவ்வளோ ட்ராமா உன்கிட்ட.
அமைதியா ரானு, நீ யாரு பூமாரி யாருன்னு எனக்கு தெரியும். அமைதியா இருக்கிறியா எப்படி?
ஆமாம் ஆமாம், தெரிஞ்சா சரிதான். போங்க போங்க, யார் தடுக்கிறா?
பூமாரி, அத்தை சொல்றேன்ல, அழுறத முதல்ல நிப்பாட்டு. நான் உன் கூட வரேன், வா போலாம். ரொம்ப thanks அத்தை. நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல அத்தை. ரொம்ப நன்றி அத்தை. நாங்க செஞ்சதுக்கெல்லாம் நீங்க எங்க கூட வரமாட்டீங்களோன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா நீங்க இப்ப பேசையில எனக்கு ரொம்ப மனசு அவ்வளோ நிம்மதியா இருக்கு. ப்ளீஸ் அத்தை, வாங்க அத்தை.